போர்க்களத்தில் கௌரவர்களுக்காக போரிட 11 அக்ரோனி சேனைகளும் பாண்டவர்களுக்காக போரிட 7 அக்ரோனி சேனைகளும் தயாராக இருந்தது. ஒரு பக்கம் கௌரவர்களுக்கு சேனாதிபதியாக பிதாமகர் பீஷ்மர் தலைமை தாங்கி நின்னாரு. இன்னொரு பக்கம் பாண்டவர்களுக்கு திருஷ்டத்யும்னன் தளபதியா தலைமை தாங்கி நின்னாரு. பீஷ்மருடைய வீரம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒண்ணு. பரசுராமர் கிட்ட வில்வித்தைகளை கத்துக்கிட்ட அவரு ஒரு சந்தர்ப்பத்தில் 24 நாட்கள் போர் செய்து கிட்டத்தட்ட அந்த பரசுராமரையே தோற்கடிக்க பார்த்தவர். தினமும் வஜ்ர வியூகம், கருட வியூகம், அர்த்தசந்திர வியூகம், மகர வியூகம், கிரிஞ்ச வியூகம் என புது புது வியூகங்களை அமைத்து பாண்டவர்களை திக்குமுக்காட செய்து கொண்டிருந்தார். 9வது நாள் வரைக்கும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இதே நிலை மேலும் தொடர்ந்தால் வெற்றி என்பதே பாண்டவர்களுக்கு கிடையாது என்று தெளிவாக தெரிகிறது. 9வது நாள் போரை முடித்து கொண்டு எல்லாரும் தங்கள் பாசறைக்கு திரும்பியது தர்மர் கிருஷ்ணர் கிட்ட புலம்ப ஆரம்பிக்கிறாரு. ஒரு உலர்ந்த காட்டை எரிக்கும் அக்னி மாதிரி நம்மோட ஒட்டுமொத்த படைகளையும் தினமும் பீஷ்மர் எரிக்கிறார். இப்பேற்பட்ட ஒருவரை நான் எதிரியாக வைத்துக் கொண்டு எப்படி இந்த போரில் வெற்றி பெற முடியும்? திரும்பவும் நாங்கள் எல்லோரும் காட்டுக்கு போக வேண்டியதுதான். அவரை கொல்லவும் எங்களுக்கு வழி தெரியவில்லை. அவரை களத்தில் வைத்துக் கொண்டு நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வழி இல்லை. என்ன பண்றதுனே தெரியவில்லை அப்படின்னு தர்மர் வெளிப்படையா புலம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்ப கிருஷ்ணர் தர்மர் கிட்ட சொல்றாரு, தர்மா, பீஷ்மர் அவரின் தந்தை சாந்தனு கிட்ட இருந்து இச்சாமர்த்தியோ அப்படின்னு வரம் பெற்றவர். அவரா விரும்பாத வரைக்கும் மரணம் என்பது அவரை நெருங்க கூட முடியாது. அதனால் அவரை வீழ்த்தும் வழிய நம்ம அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பாண்டவர்களை கூட்டிட்டு பீஷ்மரோட பாசறைக்கு போறாரு. பீஷ்மரோட பாசறையில பஞ்ச பாண்டவர்கள் தங்களோட நிலைமையை எடுத்து சொல்றாங்க. பீஷ்மர் அவர்கள் மேல் இரக்கம் கொள்கிறார். தர்மனிடம் சொல்கிறார், தர்மா, நீ 9வது நாள் போர் முடிவிலையும் என்னை வீழ்த்த முடியாது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட. அந்த வகையில நீ அதிர்ஷ்டசாலி. இதை இன்னமும் நீ தெரிஞ்சுக்காம இருந்தா தொடர்ந்து என்னை வீழ்த்த முடியும் அப்படின்னு நீ நம்பிக்கையோட சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருப்ப. நிறைய உயிர் பலியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ இப்பவாது புரிஞ்சுக்கிட்டது உன்னுடைய அதிர்ஷ்டம் தான். நான் எப்பவும் பெண்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்த மாட்டேன். உங்க படையில பெண்ணா இருந்து பின் ஆனா மாறிய சிகண்டி அப்படின்னு ஒரு போர் வீரர் இருக்கான். அவனை ஏன் முன்னால நீங்க கொண்டு வந்து நிறுத்தி நீங்க போர் செஞ்சீங்க அப்படின்னா அவன் ஆயுதம் ஏந்தினாலும் நான் ஆயுதம் ஏந்தாமலும் அமைதியா நின்றுவேன். அந்த நிலையில உங்களால என்ன சுலபமா வீழ்த்த முடியும். ஏன்னா கையில நான் ஆயுதம் ஏந்திக்கிட்டு இருக்கும் போது என்னை வீழ்த்துறது கிருஷ்ணர் ஒருத்தரால மட்டுமே முடியும். அதே நேரம் நான் ஆயுதத்தை கீழே வச்சுட்டேன் அப்படின்னா உங்களால சுலபமா என்னை வீழ்த்த முடியும் என்று சொல்லி அருளாசி கூறி அவங்கள அனுப்பி வைக்கிறாரு பீஷ்மர். 10வது நாள் போர் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே சிகண்டி ரொம்ப மூர்க்கமா பீஷ்மரை சண்டைக்கு கூப்பிட்டு தாக்க தொடங்கினான். சிகண்டி முன்பு பெண்ணாக இருந்த காரணத்தினால் பீஷ்மர் அதுவரை ஏந்திய தன் வில்லையும் அம்புகளையும் கீழே வைக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உடனே அர்ஜுனன் கௌரவ படைகள் பார்த்துட்டு இருக்கும் போதே பீஷ்மரோட உடம்பு முழுக்க ஒரு சின்ன அங்கலம் கூட பாக்கி வைக்காம உடம்புல எல்லா பாகத்திலையும் அடுத்தடுத்து அம்புகளால துளைக்கிறாரு.
அந்த நிலையிலும் பீஷ்மர் சிரித்து கொண்டே சொல்கிறார், என் உடம்பை துளைத்து என் ரத்தம் முழுவதையும் வெளியேற்றும் இந்த அம்புகள் சிகண்டியோடது கிடையாது, அர்ஜுனனுடையது அப்படின்னு பெருமையுடன் சொல்கிறார். ஏன்னா நான் வீழ்ந்தாலும் ஒரு மாவீரன் அர்ஜுனனுடைய அம்புகளால் தான் வீழ்வதாக இருக்கணும் அப்படின்னு பீஷ்மர் இங்க குறிப்பிடுகிறார். இப்படி சொல்லிட்டு உடல் முழுக்க அம்புகளால் வதைக்கப்பட்ட பீஷ்மர் தேர்ல இருந்து கீழே விழுகிறார். எவராலும் வீழ்த்த முடியாத பீஷ்மரின் வீழ்ச்சி தான் மகாபாரத போர்ல முதல் திருப்பு முறை. பீஷ்மர் வீழ்ந்த பிறகு துரோணர் கௌரவ படைக்கு சேனாதிபதியா தலைமை ஏற்கிறார். துரோணர் சேனாதிபதியா பதவி ஏற்றதற்கு பிறகு யுதிஷ்டிரனை உயிரோட பிரிச்சு துரியோதனன் கிட்ட ஒப்படைக்கிறதா ஒரு சபதம் ஏற்கிறார். ஆனா அர்ஜுனனோட வில்வித்தைக்கு முன்னாடி அவரால் அந்த சபதத்தை நிறைவேற்றவே முடியல. இதனால கோபமடைந்த துரியோதனன் துரோணரின் மனம் புண்படும்படி நீங்க உங்க பிரியமான சிஷ்யனுக்கு சாதகமா நடந்து கொள்கிறீர்கள், அதனால் தான் போரில் உங்கள் முழு வலிமையையும் நீங்க காட்டல அப்படின்னு தரக்குறைவா பேசுறாரு. உடனே துரோணர், நாளைக்கு போர்ல பாண்டவர்கள் படையில் முக்கியமான ஒரு வீரனை நான் கொன்றே தீருவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். அதன்படி யாராலும் உடைக்க முடியாத ஒரு யூகத்தை வகிக்கிறார். அதுதான் சக்கர வியூகம். அத்தோடு துரியோதனன் கிட்ட ஒரு நிபந்தனையை முன்வைக்கிறார். எப்படியாவது அர்ஜுனனை மட்டும் திசை மாற்றி போர்க்களத்தின் வேறொரு பகுதிக்கு அவனை இழுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்றாரு. துரியோதனன் கட்டளைப்படி சம் சப்தமர்கள் அப்படிங்கிற அரச படையினர் அர்ஜுனனை சவாலுக்கு இழுத்து போர்க்களத்தின் மறுமுனைக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. சக்கர வியூகத்தை பொறுத்த வரைக்கும் அர்ஜுனனாலையும் கிருஷ்ணனாலையும் மட்டும்தான் சக்கர வியூகத்தை உடைச்சி உள்ள நுழைஞ்சு எதிரிகளுக்கு பெரும் பேரழிவை ஏற்படுத்திய பின்னாடி மீண்டும் அதே சக்கர வியூகத்தை உடைச்சு வெளியே பாதுகாப்பா வர தெரியும். யுதிஷ்டிரன், பீமன், சாத்தியகி, திருஷ்டத்யும்னன், அபிமன்யு இவங்க எல்லாரும் இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கலந்து ஆலோசிக்கிறாங்க. அப்ப தருமன் அபிமன்யுட்ட வேண்டி கேட்கிறாரு, எங்களுக்கு சக்கர வியூகத்தை உடைக்கிற வழி தெரியாது, ஆனா உனக்கு சக்கர வியூகத்தை உடைக்கிற வழி தெரியும். நீ உடைச்சு உள்ள போயிட்டனா நீ ஏற்படுத்துற வழியை பின்பற்றி நாங்களும் உள்ள நுழைஞ்சு விடுவோம் அப்படின்னு தர்மர் அபிமன்யுட்ட கேட்டுக்கிறாரு. அதுக்கு அபிமன்யு சொல்றான், எனக்கு சக்கர வியூகத்தை உடைக்க தெரியும், ஆனா உள்ள இருந்து மறுபடியும் உடைச்சு வெளியே வர தெரியாது அப்படின்னு அபிமன்யு சொல்றான். அதுக்கு பீமனும் தர்மனும் சொல்றாங்க, நீ உடைச்சு உள்ள போனா மட்டும் போதும், நாங்க எல்லா அதிரதர்களும் உன்னை பின்தொடர்ந்து உள்ள வந்துருவோம், நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மறுபடியும் உடைச்சு அதே வழியை பயன்படுத்தி வெளியே வந்துடலாம். அதை கேட்ட மாவீரன் அபிமன்யு சக்கர வியூகத்தை உடைச்சு யாரும் செய்ய முடியாத சாதனையை சாதிச்சு சக்கர வியூகத்துக்குள்ள நுழையிறான். அபிமன்யுடைய தேர் வேகம் எடுத்து போக போக அவன் போன திசையெல்லாம் இருந்த யானைகள், குதிரைகள், வீரர்கள் அத்தனையையும் கொன்று கூச்சி வழியை ஏற்படுத்தி கொண்டே வேகமா முன்னேறினான். அவனை பின்தொடர்ந்து பீமன், திருஷ்டத்யும்னன், தர்மர் எல்லாரும் வந்து கொண்டே இருந்தாங்க. அந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா ஒரு நபர் உள்ளே நுழைகிறார். அவர்தான் சிந்து நாட்டின் அரசன் ஜெயத்ரதன். திடீரென தன் படையுடன் உள்ளே புகுந்த ஜெயத்ரதன் அபிமன்யு சக்கர வியூகத்தை எந்த இடத்துல உடைச்சு வழி ஏற்படுத்தி வச்சிருந்தானோ அந்த இடத்துல தன் பெரும் படையுடன் வந்து நிற்கிறாரு. பின்தொடர்ந்து வந்த தர்மன், சாத்யேகி, திருஷ்டத்யும்னன் உட்பட அனைவரையும் தடுத்து நிறுத்துறாரு ஜெயத்ரதன். இப்ப அபிமன்யு உள்ள தனி ஆளா மாட்டிக்கிட்டான். பீமன், நகுலன், சகாதேவன், தர்மன், சாத்யேகி, திருஷ்டத்யும்னன் அத்தனை அதிரதர்களையும் ஜெயத்ரதன் தனி ஒரு ஆளா சமாளிச்சு நிக்கிறாரு. பாண்டவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சக்கர வியூகத்தை உடைக்க முடியல. உள்ள அபிமன்யு தனி ஆளா மாட்டிக்கிறான். ஆனா தனி ஆளா அபிமன்யு அப்படி மாட்டிக்கிட்டாலும் வீரனுக்குரிய அத்தனை திறமைகளுடனும் போராடுறான். அங்க துரோணர், கர்ணன், துரியோதனன், துச்சாதனன் என பல அதிரதர்களை எதிர்த்து போராடுறான். அப்ப கர்ணன் துரோணரை அணுகி, இந்த வீரன் பலத்துல அவனோட தந்தை அர்ஜுனனுக்கு இணையானவனா இருக்கான், இவனை அழிக்கக்கூடிய வழியை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு துரோணர் சொல்றாரு, நேரடியா போரிட்டு அபிமன்யுவை ஜெயிக்க முடியாது. ஒருவர் அவனோட வில்ல உடைக்கணும், இன்னொருவர் அவனோட குதிரைகளை கொல்லணும், இன்னொருவர் அவன் தேர் சக்கரங்களை அழிக்கணும், மற்றொருவர் அவன் வாழ்க்கையிட எங்களை அழிக்கணும். இப்படி எல்லாரும் சேர்ந்து முதல்ல அவனை நிராயுத பாணியா ஆக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவனை அழிப்பது சுலபம் அப்படின்னு சொல்றாரு. அதே முறையை பின்பற்றி கர்ணன் பின்புறத்தில் இருந்து அபிமன்யுவின் வில்லை வெற்றாரு. துச்சாதனன் அபிமன்யுவின் குதிரைகளை வெற்றாரு. இதை பார்த்து தேரிலிருந்து அபிமன்யு தன்னுடைய வாள்களோட களத்துல குதிக்கும் போது அவனுடைய வாள் கேடயங்களை துரோணர் வெற்றாரு. அவன் ஆயுதமில்லாத நிலையிலும் ஒரு தேர் சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவங்க மீது பாயிறான். அப்ப துச்சாதனனுடைய மகன் களைச்சு போயிருந்த அபிமன்யு மேல் பாஞ்சி தன் கதாயுதத்தால அவன் தலையில ஓங்கி அடிக்கிறான். ஏற்கனவே சக்கர வியூகத்தை பிளந்து வந்த களைப்பினாலும் 6 அதிரதர்களை தோற்கடித்து களைப்பினாலும் இருந்த அபிமன்யுவை துச்சாதனனின் மகன் தலையில் தாக்கி அபிமன்யுவை கொல்றான். இந்த முறையற்ற அபிமன்யுவின் வதம் தான் மகாபாரத போரின் இன்னொரு முக்கியமான திருப்பு முறை. அபிமன்யு இப்படி அநியாயமாக கொல்லப்பட்ட பிறகுதான் மகாபாரத போர்ல கடைபிடிக்கப்பட்ட அத்தனை விதிமுறைகளும் மீறப்பட்டன. அபிமன்யு நெறியற்ற வகையில் கொல்லப்பட்டதை கேள்விப்பட்ட அர்ஜுனன் ஒரு பயங்கரமான சபதத்தை எடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, அடுத்த நாள் சூரியன் அஸ்தமிப்பதற்குள் அபிமன்யுவின் மரணத்திற்கு மூல காரணமாய் அமைந்த ஜெயத்ரதனின் தலையை கொய்வேன், அப்படி செய்யாவிடில் நெருப்பில் புகுந்து உயிரை மாய்த்துக் கொள்வேன் அப்படின்னு ஒரு சபதத்தை எடுக்கிறாரு. அர்ஜுனனோட அந்த சபதத்தை கேட்டு துரியோதனன் முதலான கௌரவர்கள் இதை ஒரு சிறந்த வாய்ப்பா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய வியூகத்தை துரோணர் அமைக்கிறார். இதுவரைக்கும் யாரும் அமைக்காத சகட சக்ரபத்ம சுஷிமுக வியூகத்தை அமைக்கிறாரு. அந்த வியூகத்தின் நீளமானது 48 மைல் நீளமும் அகலமானது 20 மைல் அகலமும் கொண்டது. அந்த மிகப்பெரிய சேனைகளுக்கு நடுவில் 24 மைல் தொலைவில் ஜெயத்ரதனை நிறுத்துறாரு. அவரை சுற்றி கர்ணன், சல்லியன், துரியோதனன் ஆகியோரை நிறுத்துறாரு. அந்த வியூகத்தின் நுழைவு வாயிலில் தானே வில்லேந்தி நிற்கிறார் துரோணர். இதையெல்லாம் கடந்து அர்ஜுனனால் கொல்ல முடியாது, கண்டிப்பா அர்ஜுனன் நாளை தீயில் பாய்ந்து மடிவான் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா வேறொரு விதமா யோசிக்கிறாரு. அர்ஜுனரும் கிருஷ்ணரும் கடும் வெள்ளத்தில் முன்னேறி செல்லும் முதலைகளைப் போல மூர்க்கமாக அந்த வியூகத்தை பொளந்து உள்ள நுழைஞ்சாங்க. துரோணரையும் துரியோதனனையும் கர்ணனையும் சல்லியனையும் அடுத்தடுத்து ஜெயிச்சு முன்னேறி போயிட்டே இருந்தாங்க.
ஆனா ஜெயத்ரதன் அடைய வேண்டிய தொலைவு மிக நீளமாக 24வது மைல் தொலைவுல இருந்துச்சு. உடனே கிருஷ்ணர் ஒரு தந்திரம் பண்றாரு. நேரம் கடந்துகிட்டே போகுது. இந்த நேரத்துல சூழ்ச்சி தான் பதில் அப்படிங்கிற மாதிரி தன்னோட மாயையினால் சூரியனை மறைக்கிறார். சூரியன் மறைவதை பார்த்த கௌரவர்கள் மகிழ்ச்சியில இருக்காங்க. ஜெயத்ரதனும் வெளியே வரான். உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு, ஜெயத்ரதன் கதையை ஒரே கணையால இப்பவே முடிச்சுடு அப்படின்னு. இதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி அர்ஜுனரும் தன் கணையை எடுத்து ஜெயத்ரதன் கழுத்துக்கு குறி பார்த்து ஏவுறாரு. கடும் பசியுள்ள பருந்து கோழி குஞ்சை கவ்விட்டு பறக்கிற மாதிரி ஜெயத்ரதனோட தலையோடு சேர்த்து துண்டிச்சுட்டு அந்த கணையானது வானத்துல பறக்குது. ஜெயத்ரதனோட உடல் கீழே சாயுது. அர்ஜுனரும் தன் சபதத்துல ஜெயிக்கிறாரு. இதை பார்த்த மொத்த கௌரவர்கள் கூட்டமும் ஸ்தம்பித்து போகுது. இத்தனை மகா அதிரதிகள் கூடி பக்கத்துல நின்னு கூட ஜெயத்ரதனை காப்பாத்த முடியலையே அப்படின்னு அத்தனை பேரும் தலை குனிறாங்க. இதன் மூலமா கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நினைச்சா எது வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத கௌரவ சேனை தெரிஞ்சுக்கிறாங்க. ஜெயத்ரதன் கொல்லப்பட்டது தங்களுக்கு இடப்பட்ட மிகப்பெரிய சவாலாகவும் அவமானமாகவும் நினைச்சாங்க. துரோணரும் கர்ணனும் இதனால கடும் சினம் கொண்டு பாண்டவ சேனைக்குள்ள புகுந்து கண்டபடி தாக்க தொடங்கினாங்க. கர்ணன் யானை கூட்டத்துக்குள்ள புகுந்து தான் அம்புகளால யானைகளை சிதைக்க தொடங்கினாரு. அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்கும்போதே கர்ணன் பாண்டவ சேனையை நிர்மூலமாக்க தொடங்கினாரு. இதை பார்த்து அர்ஜுனன் கடுமையான கோபம் கொண்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு, கர்ணன் எங்க இருக்கானோ அங்க நம்ம தேரை ஓட்டிக்கிட்டு போவோம், நான் கர்ணன் கிட்ட மோதணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா கிருஷ்ணர், அர்ஜுனா, உன்னை அழிப்பதற்காகவே இந்திரன் கிட்ட இருந்து வாசவி சக்தி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை தினமும் பூஜை செய்து தயாரா எடுத்து வைத்திருக்கிறான் கர்ணன். அது கையில இருக்கும்போது அந்த தேவேந்திரனே அவன் கூட சண்டை போட்டாலும் அவனை அழிப்பது என்பது இயலாத ஒன்று. அவனோட கேடு காலம் எப்போ வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்ப நானே உன்னை கொண்டு போய் அவன் முன்னாடி நிறுத்துறேன். அப்ப நீ தாராளமா உன் இஷ்டம் போல அவனை வதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனரை வேற ஒரு திசைக்கு அழைச்சிட்டு போறாரு. இது ஒரு புறம் இருந்தாலும் கர்ணன் கையில இருந்த சக்தி அஸ்திரத்தை வீணடிப்பதற்காக கிருஷ்ணர் இன்னொரு சூழ்ச்சி பண்றாரு. அதன்படி பீமனுடைய ராட்சச மைந்தன் கடோத்கஜனை அழைச்சி உன்னால மட்டும்தான் கர்ணனை அழிக்க முடியும்னு சொல்லி கடோத்கஜனை கர்ணனை நோக்கி ஏவி விடுறாரு கிருஷ்ணர். கர்ணனுக்கும் கடோத்கஜனுக்கும் ஒரு கடுமையான போர் தொடங்குது. ஆரம்பத்துல கடோத்கஜன் கூட விளையாட்டுத்தனமா போர் புரிஞ்சிட்டு இருந்த கர்ணன் நேரமாக நேரமாக கடோத்கஜனின் வலிமை பெருகுவதை கண்டு தெய்வீக அஸ்திரங்களை தன் இருப்புக்கு அழைக்கிறாரு. தன்னோட தெய்வீக ஆயுதங்களை கொண்டு கடோத்கஜனோட அத்தனை மாயைகளையும் அறுத்தெறிகிறாரு. ஒரு கட்டத்தில் பெரும் வடிவம் எடுத்த கடோத்கஜன் கௌரவ சேனைகளை எல்லாம் பெரும் அளவுக்கு அழிக்க தொடங்குறாரு. உடனே துரியோதனன், அஸ்வதாமன் உள்ளிட்ட அனைவரும் கர்ணனை அணுகி அவரோட சக்தி ஆயுதத்தை பயன்படுத்தி உடனே கடோத்கஜனை அழிக்கும்படியும், அப்படி இல்லாட்டி கௌரவ சேனை பெரும் ஆபத்துல சிக்கும் அப்படின்னு கர்ணனை தூண்டுறாங்க. கர்ணனுக்கு பெரும் தயக்கம். ஆனா தன்னோட நண்பனின் சேனை தன்னோட கண் முன்னாடியே அழிவதை பொறுத்து கொள்ள முடியாம வேற வழியே இல்லாம கடோத்கஜன் மேல தன்னோட சக்தி அஸ்திரத்தை ஏவுறாரு. பெரும் அக்னி பிளம்பை கக்கிக்கிட்டு கிளம்புன அந்த சக்தி அஸ்திரம் கடோத்கஜனை வீழ்த்துது. கடோத்கஜன் மாண்டதை பார்த்துட்டு கௌரவ சேனை மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்க.
ஆனா கர்ணன் மட்டும் தலையை தொங்க போட்டுட்டு பெரும் சோகத்துல மூழ்கிறாரு. கடோத்கஜன் இறந்ததை பார்த்து ஒட்டுமொத்த பாண்டவ சேனையும் பெரும் சோகத்துல மூழ்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல கிருஷ்ணர் மட்டும் மகிழ்ச்சி பொங்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா கிருஷ்ணரோட தந்திரமே கர்ணன் கையில வைத்திருந்த சக்தி அஸ்திரத்தை அழிக்கணும் அப்படிங்கிறது தான். அதை ஒரு முறைக்கு மேல பயன்படுத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனாலதான் கடோத்கஜன் மூலமா அந்த ஆயுதத்தை அழிச்சாரு கிருஷ்ணர். ஒரு பக்கம் கர்ணனின் சக்தியை முடக்கின கிருஷ்ணர், இன்னொரு பக்கம் பாண்டவ சேனையை சூறையாடி கொண்டிருந்த துரோணரையும் முடக்க நினைச்சாரு. அப்ப தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன், திருஷ்டத்யும்னன் உட்பட முக்கிய தளபதிகள் அத்தனை பேரையும் ஒண்ணு சேர்த்து நியாயமான வகையில போர் செஞ்சா இந்த துரோணரை ஜெயிக்க முடியாது, அவர் மனதை குழப்புவதன் மூலமாக மட்டும்தான் அவரை ஜெயிக்க முடியும். அஸ்வதாமன் இறந்து விட்டான் அப்படின்னு ஒரு செய்தி அவர்கிட்ட சொல்லி அவரை குழப்பவும் அதை கேள்விப்பட்டு துரோணர் கண்டிப்பா மனம் புலம்புவார், அதுதான் அவரை வீழ்த்துறதுக்கான சரியான சந்தர்ப்பமா அமையும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அதே மாரி பீமன் கௌரவ சேனையில இருந்த அஸ்வதாமன் அப்படிங்கிற யானையை கொல்றாரு. கொன்றதோடு மட்டும் இல்லாமல் தானும் தன்னை சுற்றி இருக்கிற படையினரையும் அஸ்வதாமன் மாண்டான் அப்படின்னு முழக்கமிட செய்யறாரு. இந்த பெரும் முழக்கத்தை கேட்ட துரோணர் குழம்புறாரு. இருந்தாலும் பீமன் மேல அவருக்கு நம்பிக்கை இல்லை. நேரா தன்னோட தேரை தர்மன் கிட்ட ஓட்டிட்டு வராரு. ஏன்னா தர்மன் பொய் சொல்ல மாட்டாரு அப்படிங்கிற ஆழ்ந்த நம்பிக்கை. அதன்படி தர்மர்கிட்ட வந்து அஸ்வதாமன் மாண்டான்னு பீமன் சொல்றானே, அது உண்மையா அப்படின்னு கேக்குறாரு. தர்மர் தலை குனிஞ்சி மாண்டது அஸ்வதாமன் என்ற பெயரை கொண்ட யானை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அஸ்வதாமன் என்கின்ற வார்த்தையை சத்தமாகவும் யானை அப்படிங்கிற வார்த்தையை சத்தம் இல்லாமலும் சொல்றாரு. அதை கேட்டதும் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு பத்மாசனத்துல தன்னோட தேர்ல உட்கார்றாரு. தியானத்தில் அமர்ந்து இருந்த துரோணரை திருஷ்டத்யும்னன் தன் வாளால வெட்டி வீழ்த்துறாரு. இப்படி துரோணரின் உயிரை சதி செய்து பறித்தது மற்றொரு திருப்புமுனை. இதுக்கப்புறம் தான் கௌரவ சேனையின் வெற்றி கேள்விக்குறியாச்சு. மொத்த போரின் போக்கு மாறி வெற்றி பாண்டவர்களுடைய பக்கம் வர ஆரம்பிக்குது. தர்மம் ஜெயிக்கிறதுக்காக கிருஷ்ணர் இந்த மாதிரி பல சூழ்ச்சிகளை கையாண்டாரு.